Da Vinci Code by Dan Brown. அத்தியாயம் 4. கேப்டன் பெஸ்ஸி தன் அகல தோள்கள் பின்னுக்கு விரிய முகவாயானது மார்பில் புதைய ஒரு கோபங்கொண்ட காளையென நடந்தார். அவருடைய கருத்த தலைக்கேசம் எண்ணெயிடப்பட்டு பின்னுக்கு வாரப்பட்டிருக்க புருவ மத்தியில் கோடொன்று தெரிய ஏதோ போர்க்களத்தில் நடப்பவராக தெரிந்தார். அவர் முன்னேறும்போது கண்கள் தரையில் பட்டதையெல்லாம் எரிப்பது போல கடும் தீட்சண்யமாக அவரது புகழை பறைசாற்றியது. கேப்டன் பின்தொடர்ந்து கண்ணாடி பிரமிட்டின் உள்ளிருந்த பிரபலமான படிக்கட்டில் இறங்கி கீழேயிருந்த பெரிய வெளிக்குப் போனார். அவர்கள் இறங்கும் போதே இரண்டு போலீசார் மிஷின் கன்களுடன் நின்றிருந்தனர். வெளிப்படும் செய்தி அப்பட்டமானது. இன்றிரவு கேப்டன் பெக்கேவின் தவலில்லாமல் யாரும் உள்ளே வரக்கூடாது அல்லது வெளியே போகக்கூடாது. தரைத்தளத்தில் இருந்து கீழிறங்கிய போது லெங்டன் திடீரென்று எழுந்த மனக்கலக்கத்தை விரட்ட முயன்றார். பெக்கேவியின் இருப்பானது அவரை வரவேற்க, லுவார் அருங்காட்சியகமோ ஏறத்தாழ இந்நேரத்தில் கல்லறையின் தொனியைக் காட்டியது. படிக்கட்டுகளோ திரையரங்கு இருக்கைகளின் இடைப்பட்ட வழிபோல் ஒவ்வொரு தப்படியிலும் மெலிதான விளக்கொளி கொண்டிருந்தது. லெங்டன் காலடி சப்தம் மேலிருந்த கண்ணாடி பிரமிட்டில் பட்டு எதிரொலிப்பதைக் கேட்டார். அவர் தலையை நிமிர்த்தி ஒளிபுகும் கண்ணாடி வழியாக நீரூற்றின் மெல்லிய புகைப்படலம் மெல்லிய சப்தத்தோடு மங்குவதை உணர்ந்தார். இதை நீங்கள் ஆமோதிக்கின்றீரா? பெக்கே முகவாய்க் கட்டையை உயர்த்தி தலையை ஆட்டினார். லெங்டன் இது போன்ற வார்த்தை விளையாட்டுகளை ஒப்புக்கொள்ளாமல் ஆழ்ந்த பெருமூச்செறிந்தார். ஆம், உங்கள் பிரமிடு பிரம்மாண்டமானது. பெக்கே உறுமினார். பாரிஸ் நகரத்து முகத்தின் மீது ஒரு கீறல். ஐயோ, இந்த மனிதனை திருப்தியடைய செய்வதென்பது மிகவும் கடினம் என லெங்டன் உணர்ந்து கொண்டார். பிரதமர் மிட்ராண்டின் தனிப்பட்ட கோரிக்கை யாதெனில், இந்த பிரமிடு மொத்தம் 666 கண்ணாடி துண்டுகளால் உருவாக்கப்பட வேண்டும் என்பதே. அதை பற்றி பெக்கேவுக்கு தெரியுமா? தெரிந்தால் என்ன செய்வார்? 666 என்பது சாத்தானின் எண்ணாகும் என்னும் விவாதம் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. லெங்டன் அந்த விஷயத்தை பேசக்கூடாது என முடிவு கட்டி கொண்டார். அவர்கள் நிலத்திற்கு கீழே இருந்த இடத்திற்கு விரைந்த பொழுது நிழலிலிருந்து மெல்ல மெல்ல கொட்டாவி விட்டாற்போல் திறந்த வெளி தோன்றியது. தரைத்தளத்திலிருந்து 57 அடிகள் கீழ்நோக்கி லுவாரின் புதியதொரு இடமானது 70,000 சதுரடி பரப்பளவில் குகையென சென்றது. இளஞ்சூடான மார்பில் உடன் தென்னிற கற்களால் கட்டப்பட்ட ஓவரின் முன்புறத் தோற்றம் மற்றும் இந்த நிலத்திற்கு கீழே உள்ள இடம் வழக்கமாக சூரிய ஒளி மற்றும் சுற்றுலாவாசிகளால் அதிர்ந்து கொண்டிருக்கும். இருப்பினும் இன்றிரவு அவ்விடம் யாதுமற்று இருள் கொண்டதாகவும் இப்பொழுதில் குளிர் நிறைந்ததாகவும் தோன்றியது. அருங்காட்சியகத்தின் காவல் படையினர் என லெங்டன் கேட்டார். மொத்தம் 40 பேர்கள். ஏதோ அவர் தன்னுடையதைப் பற்றி கேட்டாற்போல பெக்கே பதில் சொன்னார். வரக்கூடாத யாரோ ஒரு நபர் இங்கே வந்திருக்கிறார். லுவாரின் சல்லி விங்கில் உள்ள எல்லா இரவு நேர கண்காணிப்பாளர்களும் சந்தேகப்படுகின்றனர். என்னுடைய ஏஜென்ட்டுகள் இன்றிரவு அருங்காட்சியகத்தின் காவல் பொறுப்பை எடுத்துக்கொண்டுள்ளனர். தலையாட்டிக்கொண்டே லெங்டன் பெக்கேவுடன் எட்டி நடைபோட்டார். ஜாக்வஸ் ஜூனியரை உங்களுக்கு எந்த அளவுக்கு தெரியும்? கேப்டன் வினவினார். நிஜமாக தெரியாது. நாங்கள் சந்தித்ததே இல்லை. பெக்கே ஆச்சரியமடைந்தார். இன்றிரவு நடந்ததாக சொல்லப்படுகின்ற உங்களின் முதல் சந்திப்பு? ஆமாம், என்னுடைய சொற்பொழிவுக்குப் பிறகு அமெரிக்கா பல்கலைக்கழகத்தின் வரவேற்பறையில் நாங்கள் சந்திப்பதாக இருந்தது. ஆனால் அவர் வரவேயில்லை. பெக்கே கையடக்கமான குறிப்பேட்டில் எழுதிக் கொண்டார். அவர்கள் நடந்தபொழுது லெங்டன் லுவாரின் மற்றொரு பிரமிடை கவனித்தார். அது லா பிரமிட் இன்வெர்சி என பிரெஞ்சில் அழைக்கப்படுகிறது. அது தலைகீழாக தொங்கும் கூர்முனை பாறை போல் உத்தரத்தில் தொங்கிய மாபெரும் சரவிளக்கு. பெக்கே லெங்டனை கூரையிட்ட குகைப்பாதையின் வாயிலுக்கு அழைத்துச் சென்றார். அதன் மேலே டினான் என்ற வார்த்தை மின்னியது. டினான் விங் லுவாரின் மூன்று பிரதான பிரிவுகளிலே பிரபலமானதாகும். இன்றிரவு சந்திப்புக்கு யார் அடித்தளம் போட்டது? நீங்களா அல்லது அவரா? பெக்கே திடீரென கேட்டார். கேள்வி சற்று விரோதமாகப்பட்டது. மிஸ்டர் சோனியர்தான். அவர்கள் மூடிய விழிக்குள் நுழைந்தபோது லெங்டன் சொன்னார். அவரின் உதவியாளர் சில வாரங்களுக்கு முன் இமெயில் வழியாக என்னை தொடர்பு கொண்டனர். நான் இந்த மாதம் பாரிஸ் வருவதையும் சொற்பொழிவு ஆற்றப்போவதையும் அறிந்து கொண்டு அச்சமயம் என்னுடன் சில விஷயங்களை பற்றி விவாதிக்க விரும்புவதாக காப்பாளர் சொல்லியிருப்பதை அவள் கூறினாள். எதை பற்றி விவாதம்? எனக்கு தெரியாது. ஒருவேளை கலையை பற்றி இருக்கக்கூடும். நாங்கள் சில விஷயங்களில் ஒன்றுபோல் ஆர்வம் கொண்டிருந்தோம். பெக்கே தடாலென நம்பிக்கை இழந்தவராக தென்பட்டார். உங்கள் சந்திப்பு எதை பற்றியது என்பது உங்களுக்கு தெரியாதா?
லெங்டனுக்கு தெரிந்திருக்கவில்லை. அந்த நேரத்தில் அறிந்து கொள்ள ஆசைதான். எனினும் அவர் கேட்கவில்லை. புகழ்பெற்ற ஜாக்வாஸ் ஜூனியர் தனிமைக்கு மதிப்பு கொடுப்பவர். ஒரு சில சந்திப்புகளை மட்டுமே நிகழ்த்துபவர். லெங்டனுக்கு அவரை சந்திப்பது ஒன்றே குறியாக இருந்தது. மிஸ்டர் லெங்டன், கொலை உண்ட நபர் இன்றிரவு உங்களிடம் எதை பற்றி விவாதம் செய்ய விரும்பினார் என உங்களால் யூகிக்க முடியுமா? எது எனக்கு உதவிகரமாக இருக்கும்? கேள்வியின் மையக்கருத்து லெங்டனை அசௌகரியப்படுத்தியது. என்னால் கற்பனை கூட செய்து பார்க்க முடியவில்லை. ஏனெனில் அதை பற்றி அவரிடம் கேட்கவில்லை. அவர் அழைத்ததே எனக்கு கிடைத்த கௌரவம். திரு சோனியரின் பணிகளின் மீது எனக்கு மதிப்புமிக்க அபிப்பிராயம் உண்டு. அவரின் புத்தகங்களை என் வகுப்புகளில் அடிக்கடி பயன்படுத்தி இருக்கிறேன். பெக்கே தனது குறிப்பேட்டில் இந்த விஷயங்களை எழுதி கொண்டார். இரண்டு பேரும் டினான் விங்கின் கூரையிட்ட பாதையின் பாதி வழிவரை போயிருக்க, தூரத்தே இரண்டு மேலேறும் லிப்டுகள் அசைவென்று இருப்பதை லெங்டன் கவனித்தார். ஆஹா, நீங்களும் அவரும் ஒரே விஷயத்தை பற்றி ஆர்வம் கொண்டிருந்தீர்கள், அப்படித்தானே? ஆம், ஒரு வகையில் சென்ற வருடம் முழுக்க ஒரு புத்தகத்தை எழுத குறிப்புகளை எடுத்து கொண்டிருந்தேன். அவையாவும் திரு சோனியர் கரை கண்ட விஷயமாகும். நான் அவர் மூளையை எடுத்தாள முயன்று கொண்டிருக்கிறேன். பெக்கே நிமிர்ந்தார். என்ன சொன்னீர்கள்? பிரெஞ்சு மனிதருக்கு ஆங்கிலத்தில் நான் சொன்ன விளக்கம் புரியவில்லை. நான் எழுத விரும்பும் புத்தகத்தில் அவரது எண்ணங்களை புகுத்த விரும்பினேன். அப்படியா? புத்தகத்தின் உள்ளடக்கம் எதை பற்றியது? லெங்டனுக்கு அதை எப்படி சொல்வதென்றே தெரியவில்லை. முக்கியமாக பெண் கடவுளரின் வழிபாடு பற்றிய புதை வடிவத்தின் கையெழுத்து பிரதியை, பெண்மையின் புனிதத்தை, கலை மற்றும் அவற்றோடு சம்பந்தப்பட்ட சின்னங்களை பற்றியது. பெக்கே சதைப்பற்றான கரத்தை தலைமுடியோடு கோத விட்டார். சோனியர் இந்த விஷயத்தில் அறிவு நிரம்பியவரா? இது போன்ற விவகாரத்தில் அவருக்கு நிகர் அவரே. அப்படியா? ஆனால் பெக்கேவுக்கு இந்த விவகாரம் பிடிபடவில்லை என லெங்டன் உணர்ந்து கொண்டார். ஜாக்வஸ் ஜூனியர் உலகிலேயே பெண் கடவுளரின் புதை வடிவ ஆராய்ச்சியில் புகழ்ச்சி பெற்றவராக கருதப்படுகிறார். சோனியருக்கு தன்னுள்ளம் சார்ந்த விருப்பமாக சந்ததி வழி நினைவு சின்னங்கள், பெண் கடவுளரின் சமய மரபுகள், விக்கா, புனித பெண்மை முதலானவைகள் இருந்தன. அதை தவிர அருங்காட்சியக காப்பாளராக 20 வருடங்களாக பணிபுரிந்து கொண்டிருந்த நிலையில் உலகிலேயே அதிகளவு பெண் கடவுளரின் சின்னங்களை லுவார் கண்காட்சியத்திற்கு கொண்டு வந்தார்.
ஒருவேளை உங்களின் கையெழுத்து பிரதியை பற்றி ஜாக்வஸ் ஜூனியர் அறிந்திருக்கலாம். அதை மேம்படுத்தவே உங்களை அழைத்திருக்கலாம், பெக்கே கூறினார். இல்லை என்பது போல் லெங்டன் தலையாட்டினார். நிஜத்தில் யாருக்குமே அந்த கையெழுத்து பிரதியை பற்றி தெரியாது. அது இன்னும் குறிப்புகளாகத்தான் உள்ளது. என் எடிட்டரை தவிர வேறு யாரிடமும் அதை காட்டியது இல்லை. பெக்கே அமைதியில் ஆழ்ந்தார். லெங்டன் தான் எழுதிய குறிப்புகளை மற்றவர்களிடம் ஏன் காட்டவில்லை என்பதற்கான காரணத்தை கூறவில்லை. ஏறத்தாழ 300 பக்க அந்த குறிப்புகளானது பரிசோதனை அளவில் தொலைந்து போன புனித பெண்மையின் சின்னங்கள் என பெயரிட்டப்பட்டிருக்கிறது. அதில் பொதுவாக ஏற்றுக்கொள்ள தகாத விஷயங்களை சொல்லியிருக்கிறார். அப்புத்தகம் வெளிவந்தால் நிச்சயம் புயல் கிளம்பும். இப்போது லெங்டன் லிப்டை அடைந்தபோது தன்னுடன் பெக்கே உடன் வரவில்லை என்பதை உணர்ந்து கொண்டார். உடனே திரும்பி பார்த்தபோது பெக்கே சில அடிகள் பின்னிருந்து இயக்கத்தில் இருந்த லிப்ட் அருகே நிற்பதை பார்த்தார். நாம் லிப்டில் போகலாம். லிப்டின் கதவுகள் திறந்து கொள்ள பெக்கே கூறினார். இங்கிருந்து கலைக்கூடத்திற்கு நடந்து செல்வதென்பது சற்று தூரம் என நீங்கள் அறிவீர்கள். லிப்டானது இரண்டடுக்கு டினான் லிங்கை அடைய சற்று சுலபமான வழி என்று லெங்டன் அறிந்தாலும் சற்று அசைவற்று காணப்பட்டார். ஏதாவது பிரச்சனையா? பெக்கே லிப்டின் கதவுகளை பிடித்தபடி பொறுமையின்றி கேட்டார். லெங்டன் ஆழ மூச்சுவிட்டபடி திரும்பி நின்று லிப்டை ஆழமாக பார்த்தார். பிரச்சனை ஏதுமில்லை. தனக்குத்தானே பொய் ஒன்றை சொல்லிக்கொண்டே லெங்டன் சிரமத்துடன் லிப்டை நோக்கி நடந்தார். லெங்டன் சிறு பையனாக இருந்தபோது பயன்படுத்தப்படாத கிணற்றொன்றில் விழுந்துவிட்டார். குறுகலான இடத்து நீரில் தத்தளித்தபடி நெடுநேரம் கிடந்து மரணத்தின் விளிம்பு வரை போராடி கிடந்தவரை பிற்பாடு காப்பாற்றினார்கள். அதிலிருந்து மூடப்பட்ட இடங்களெல்லாம் லிப்டுகள், சுரங்க பாதைகள், ஸ்குவாஷ், டென்னிஸ் விளையாடுமிடம் முதலியனவை எல்லாம் ஒரு விதமான மனோவியாதியை தர அவர் மீள முடியாமல் அவதிப்பட்டார். லிப்ட் என்பது பாதுகாப்பான இயந்திரம் லெங்டன் தொடர்ச்சியாக சொல்லிக் கொண்டாலும் அதை நம்ப முடியவில்லை. மூடப்பட்ட இடத்தில் தொங்கும் அது ஒரு சின்னஞ்சிறு பெட்டி. மூச்சை இழுத்து பிடித்து கொண்டு லிப்டுக்குள் காலடி எடுத்து வைத்தார். அதன் கதவு மூடும்போது பழக்கப்பட்ட அட்ரினல் சுரப்பதை உணர்ந்தார். 2 மாடிகள் 10 வினாடிகள். மிஸ்டர் சோனியரும் நீங்களும் பேசவே இல்லை. கடித தொடர்பு ஏதாவது அல்லது இமெயில் சமாச்சாரம் ஏதாவது? லிப்ட் நகரத் தொடங்கிய போது பெக்கே கேட்டார்.
இதுவும் அசௌகரியமான கேள்வியே. லெங்டன் தலையை ஆட்டினார். எப்போதும் இல்லை. பெக்கே மனதிற்குள் குறித்து கொண்டாற்போல் தலையை மெதுவாக அசைத்தார். பிறகு ஒன்றும் பேசாமல் லிப்டின் பளிச்சிட்ட கதவுகளை பார்த்து கொண்டிருந்தார். அவர்கள் மேலேறும் போது லெங்டன் தன்னை சுற்றியிருந்த 4 சுவர்களை தவிர்த்து வேறு எதையாவது நினைக்க முயன்றார். பளபளத்த லிப்டின் கதவுகளின் மேல் கேப்டன் கட்டியிருந்த டையை பார்த்தார். சில்வரால் ஆன சிலுவையை சுற்றிலும் கருப்பு நிற கற்கள் பதிக்கப்பட்ட சின்னம் அங்கே இருந்தது. லெங்டனுக்கு சற்று ஆச்சரியமாக இருந்தது. அந்த சிலுவை சின்ன ரெக்ஸ் ஜெமாட்டா என்று அழைக்கப்படும். அதாவது 13 கற்கள் பதித்த சிலுவை சின்னம். இயேசு கிறிஸ்துவையும் அவரது 12 திருத்தூதுவர்களையும் குறிக்கும் குறியீடு. பிரெஞ்சு காவல்துறையின் கேப்டன் தனது மதத்தை இவ்வளவு வெளிப்படையாக வெளிச்சம் போட்டு காட்டுவதை லெங்டன் எதிர்பார்க்கவில்லை. எனினும் இது பிரெஞ்சு தேசம். கிறிஸ்துவம் இங்கே ஒரு மதம் கிடையாது, அது பிறப்புரிமை. பெக்கே திடீரென சொன்னார், அது ஒரு கிராக்ஸ் ஜெமாட்டா. திடுக்கிட்டு போன லெங்டன் கதவின் பிரதிபலிப்பில் தன்னையே பெக்கே பார்த்து கொண்டிருப்பதை கண்டு கொண்டார். லிப்ட் அடைய வேண்டிய தூரத்தை அடைந்ததும் சற்று குலுங்கி நின்று கதவை திறந்தது. லெங்டன் சட்டென நீண்ட தாழ்வாரத்தில் காலடி எடுத்து வைத்தார். அவருக்கு பிரபல உயரமான விதானங்கள் கொண்ட லுவாரின் கலைக்கூடத்து திறந்து வெளியை காண்பதில் அவ்வளவு விருப்பம் எனினும் அவர் காலடி எடுத்து வைத்த அவ்வுலகம் எதிர்பார்த்தது போல் இருக்கவில்லை. லெப்டன் வியப்படைந்து அப்படியே நின்றுவிட்டார். பெக்கே அவரை பார்த்தார். மிஸ்டர் லெங்டன், பார்வையாளர் இல்லாத இந்நேரத்து லுவாரியை இதற்கு முன் நீங்கள் பார்த்ததில்லை என நான் நினைக்கிறேன். நான் அதை அனுமானிக்கவில்லை என்று நினைத்து லெங்டன் எட்டி நடைபோட முயன்றார். வழக்கமான பிரகாசத்துடன் மின்னும் லுவாரியின் கலைக்கூடங்கள் இன்றிரவு இருளாக இருந்தது. சாதாரணமாக வெண்ணிற டியூப் லைட்டுகள் மேலிருந்து ஒளி வீசும். மாறாக செந்நிற விளக்கொளியை தரையிலிருந்து பாய்ந்து கொண்டிருந்தது. லெடன் இருள் சூழ்ந்த வழித்தடத்தை சற்று நேரம் முறைத்து பார்த்த பின் இதை முன்கூட்டியே எதிர்பார்த்திருக்க வேண்டுமென நினைத்தார். எல்லா கலைக்கூடங்களும் இரவில் செந்நிற விளக்குகளையே எரியவிடும். அதுவும் தரை விளக்கில் மட்டுமே படரவிடும். காரணம், இரவு நேர காவலர்கள் ரோந்து வருவதற்கும் ஓவியங்கள் அதிகளவில் வெளிச்சம் பட்டு பாழ்பட்டு விடாமல் இருப்பதற்காகவும் இன்றிரவு அந்த கலைக்கூடமே கடுமையாக தோன்றியது. நீளமான நிழல்கள் எக்கணம் பரவியிருக்க சாதாரணமாக உயரத்தில் இருக்கும் மேல் விதானம் தாழ்வாகவும் கருமையாகவும் கொண்டிருந்தது.
இந்த வழியாக பெக்கே சட்டென வலது பக்கமாகத் திரும்பி கூடத்தின் எண்ணற்ற வழிகளில் ஒன்றில் நடந்தார். லெங்டன் அவர் காட்டிய வழியில் நடக்க, கண்கள் இருட்டுக்கு மெல்ல மெல்ல பழக்கப்பட்டுவிட்டன. அவரைச் சுற்றிலும் எண்ணெயில் மெருகிடப்பட்ட ஓவியங்கள் எல்லாம் ரசாயன திரவத்தில் ஊறி உண்டாகும் புகைப்படங்களாக இருட்டு அறையில் தோன்றின. அவ்வோவியங்களின் கண்களெல்லாம் அவர்களைத் தொடர்வது போல் தோன்றின. அவர் அந்த மியூசியத்தின் பழக்கப்பட்ட வாசத்தை உணர்ந்து கொண்டார். வறண்டு உலர்ந்த கார்பன் வாசனை. அது நாள் பொழுதில் பார்வையாளர்கள் விடும் கார்பன் டை ஆக்சைடை விரட்டுவதற்கான தொழிற்சாலைகளில் ஏற்படும் வாசனை. உயர்ந்தோங்கி இருந்த சுவர்களில் பாதுகாப்பு கேமராக்கள் வரும் பார்வையாளர்களிடம் செய்தி ஒன்றை சொல்லிக் கொண்டிருந்தன. நாங்கள் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆகவே எதையும் தொடாதீர்கள். புகைப்பட கருவிகளை சுட்டிய லெங்டன், அவைகள் நிஜமானதுதானா என்று கேட்டார். பெக்கே தலையை ஆட்டினார். இல்லை, எதுவும் நிஜமில்லை. லெங்டன் இதை கேட்டு ஆச்சரியப்படவில்லை. இது போன்ற பெரிய அளவில் இருக்கும் அருங்காட்சியகத்தில் வீடியோ கேமராக்களை வைப்பது அதிக அளவில் செலவு வைப்பதும் நடைமுறைக்கு ஒத்து வராததாகும். ஏக்கராக்கள் அளவு பரந்து விரிந்திருக்கும் கலைக்கூடங்களை கண்காணிப்பதற்கு இந்த லுவார் மியூசியம் நூற்றுக்கணக்கான தொழில்நுட்பவாதிகளை பணிக்கு அமர்த்த வேண்டியிருக்கும். இதன் காரணமாக மாபெரும் மியூசியங்களை எல்லாம் இயக்க தடுப்பு காவல் முறையை பின்பற்றுகின்றன. திருடர்களை வெளியே விடாதே, உள்ளே வை. இயக்க தடுப்பு காவல் முறையானது பார்வையாளர்கள் நேரத்திற்கு பிறகு செயல்முறைப்படுத்தப்படும். யாரேனும் உள்ளே நுழைந்து கலைப்பொருளின் மேல் கையை வைத்து எடுக்க முயன்றால் உடனடியாக அக்கலைக்கூடத்தின் கதவுகள் சட்டென மூடிக்கொள்ளும். காவல்துறை வருவதற்கு முன்பே அத்திருடன் இரும்பு கிராதிகளுக்கு பின்னே தான் சிறைப்பட்டிருப்பதை உணர்வான். மார்பில் கற்களான நீண்ட வழியினூடே குரல்கள் ஒலித்தன. அக்குரல்கள் வலதுபுறம் முன்னிருந்த மாபெரும் அறையின் மறைவிடத்திலிருந்து வருவதுபோல் தோன்றின. அவ்வறையிலிருந்து பிரகாசமான ஒளிவெள்ளம் பாய்ந்து கொண்டிருந்தது. அருங்காட்சியக காப்பாளரின் அலுவலக அறை, கேப்டன் சொன்னார். பெக்கேவும் லெங்டனும் அவ்வறையை நெருங்கும்போது லெங்டன் சோனியரின் ஆடம்பரமான படி அறையை பார்த்து கண் வீசினார். மிதமாக வெப்பம் வீசிய அறை. பழமையான ஓவியங்கள். மாபெரும் வேலைப்பாடுகள் நிறைந்த பெரிய மர மேஜை. அதன் மேல் நின்றிருந்த முழுமையான ஆயுதங்கள் கொண்ட 2 அடி உயர சிலுவையின் வீரனின் சிலை என பிரம்மாண்டமாக இருந்தது.
எண்ணிக்கையில் குறைந்த காவல்காரர்கள் குறிப்பு எடுப்பதும் போனில் பேசுவதுமாக அல்லோலப்பட்டுக் கொண்டிருந்தனர். அதில் ஒருவன் சோனியரின் மேஜையில் அமர்ந்து கொண்டு மடிக்கணினியில் எதையோ தட்டச்சு செய்து கொண்டிருந்தான். பட்டவர்த்தனமாக அன்றிரவு காப்பாளரின் அந்தரங்க அறையானது டிசிபிஜேயின் கட்டுப்பாட்டு அறையாக மாறிவிட்டது. மிஸ்டர்ஸ் பெக்கே அழைக்க எல்லோரும் திரும்பினர். எக்காரணம் கொண்டும் எங்களை இடைஞ்சல் செய்யக்கூடாது, சரியா என்று பிரெஞ்சு மொழியில் கூறினார். அங்கிருந்தவர்கள் புரிந்தது என்பதற்கு அடையாளமாக தலையை அசைத்தனர். லெங்டனுக்கு பெக்கேவின் பிரெஞ்சு வார்த்தைகளை நன்றாகவே புரிந்தன. அவரும் தன் ஓட்டல் கதவில் இடைஞ்சல் செய்யாதீர்கள் என்று பிரெஞ்சில் எழுதப்பட்ட அட்டையை தொங்கவிட்டிருக்கிறார். எந்த ஒரு சூழ்நிலையிலும் பெக்கேவும் லெங்டனும் தொந்தரவு செய்யப்படக்கூடாது. காவலர்கள் கூட்டத்தை அங்கேயே விட்டுவிட்டு பெக்கேவும் லெங்டனும் கூடத்தின் இருளடர்ந்த வழியில் மேலும் முன்னேறினர். சுமார் 96 அடி தூரத்தில் லுவாரின் பிரதான லா கிராண்டி காலரி என்ற காட்சியகம் அச்சுறுத்தும் வகையில் தோன்றியது. முடிவே இல்லாத வழியாக தோன்றிய அவ்வழியின் முடிவில்தான் லுவார் அருங்காட்சியகத்தின் விலைமதிப்பற்ற இத்தாலி நாட்டின் கலை பொக்கிஷங்கள் உள்ளன. லெங்டனுக்கு சோனியரின் பிரேதம் எங்கிருக்கிறது என முன்னமே தெரியும். எப்படியெனில் அந்த மாபெரும் கலைக்கூடத்தின் பிரத்யேகமான தரை அமைப்பு போலாராய்ட் புகைப்படத்தில் அழுத்த திருத்தமாக பதிவாகி இருந்தது. அவர்கள் அதை நெருங்கியதும் லெங்டன் அறையில் வாசல் மாபெரும் இரும்பு கிரதியால் அடைப்பட்டிருப்பதை பார்த்தார். அது கொள்ளைப் படைகள் தடுத்து நிறுத்தும் மத்திய கால கோட்டை கதவை போல் இருந்தது. இயக்க தடுப்பு முறைகள். அவர்கள் கிராதியை நெருங்கும்போது பெக்கே சொன்னார். இருளிலும் அத்தடுப்பானது பீரங்கியையும் தடுத்து நிறுத்துவது போல் தோன்றியது. வாயிலை நெருங்கியதும் லெங்டன் இரும்பு கிராத்தியின் கம்பிகளுக்கு இடையில் தெரிந்த கலைக்கூடத்தின் மெல்லிய ஒளி பொருந்திய குகைகளைப் போன்ற அறைகளை பார்த்தார். மிஸ்டர் லெங்டன், உங்களுக்கு பிறகு நான் வருகிறேன், பெக்கே சொன்னார். லெங்டன் திரும்பி பார்த்தார். எனக்கு பிறகா? எங்கே? பெக்கே இரும்பு கிராதியின் அடிப்புறமாக பார்த்து கை ஆட்டினார். லெங்டன் சற்று குனிந்து பார்த்தார். ஆம், இருளில் அவர் அதை கவனிக்கவில்லை. இரும்பு கதவானது தரையிலிருந்து இரண்டடி தூரத்திற்கு உயர்த்தப்பட்டு ஓர் ஆள் தவழ்ந்து போவதற்கு வழி செய்யப்பட்டிருந்தது.
இந்த இடத்தில் லுவாரின் காவலர்கள் அப்புறப்படுத்தப்பட்டு எங்களின் அறிவியல் மற்றும் தொழில்நுட்பவாதிகள் இப்போதுதான் விசாரணையை முடித்தார்கள் என்று பெக்கே கூறிவிட்டு கையை ஆட்டினார். தயவு செய்து தவழ்ந்து செல்லுங்கள். லெங்டன் குறுகலான இந்த இடைவெளியையும் மாபெரும் இரும்புக் கிராதியையும் வெறித்துப் பார்த்தார். இவரென்ன நம்மைக் கிண்டல் செய்கிறாரா? வழியைத் தடுத்து நின்றிருந்த இரும்புக் கதவு உள்ளே தவழ்பவரை நசுக்கிவிடும் பழங்கால கில்லட்டின் போலிருந்தது. பெக்கே பிரெஞ்சில் ஏதோ முணங்கிவிட்டு கைக்கடிகாரத்தைப் பார்த்தார். பின் மண்டியிட்டு அதற்குப் பின் படுத்தபடி கிராதியின் அடியில் தவழ்ந்தார். பிற்பாடு எழுந்து நின்று கதவின் மறுபுறம் இருந்தபடி லெங்டனைப் பார்த்தார். லெங்டன் பெரும் மூச்சு விட்டுக்கொண்டார். மெருகிடப்பட்ட ஆடம்பரத் தரைமீது கைகளை ஊன்றித் தவழ்ந்து போனார். அவர் அப்படிப் போகும்போது பின்புறக் கோட்டுச் சட்டை கிராதியின் மேல் உரச அவரின் தலையானது அதன்மேல் பட்டுத் தெறித்தது. ராபர்ட் மெல்ல மெல்ல என்று நினைத்து லெங்டன் மறுபுறம் வந்து எழுந்து நின்றதும் இந்த இரவு நெடியதாக இருக்கப் போகிறதோ என்று ஐயம் கொண்டார். Da Vinci Code.